தூங்கி எந்திரிச்ச உடனே உங்க நார்மல் லைஃப்க்கு வரத்துக்கு எவ்வளோ நேரம்? ஆனா இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்ற அந்த டைம்ல நம்ம எந்திரிக்கும் போது நம்ம நல்லா வந்து இந்த உலகமே வந்து, அதாவது நீங்க உங்களை சுத்தி இருக்கிற, நீங்க எந்திரிக்கிற அந்த டைம்ல வந்து
இறை சக்தி வரும், சித்தர்கள் வருவார்கள்.
சிவத்தன்மைன்னு நம்ம சொல்றோம், பிரபஞ்சம்ன்றோம், நிறைய பேர் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆத்மா வணக்கம் சாமி. என்னுடைய பேர் கோகுல கிருஷ்ணன். நான் ஊரை பக்கத்துல இருந்து வரேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்ககிட்ட உபதேசம் வாங்கி பாடம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சில சந்தேகங்கள் எழுந்திருக்கு, அதை தெளிவுபடுத்திக்கலாம்னு தான் உங்ககிட்ட வந்திருக்கேன் சார். ஸோ நீங்க பாடம் நம்ம பண்ணும்போது காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணா ரொம்ப நல்லது, அது மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களும் வந்து ஏதாவது வேண்டுதல் அவங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா காலையில 4 மணிக்கெல்லாம் விளக்கு வச்சு பிரம்ம முகூர்த்தத்துல வேண்டுதல் பண்றாங்க. அப்படி அந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்ன சக்தி இருக்கு சாமி? ஏன் அந்த விடிய காலையில பண்ண எல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க?
காலை பண்ணது வந்து ஏன் வந்து நடக்கும்னு சொல்றாங்கன்னா, நீங்க எப்பயாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு தூங்கி எந்திரிச்ச உடனே உங்க நார்மல் லைஃப்க்கு வரத்துக்கு எவ்வளவு நேரம்?
தூங்கி எழுந்த உடனே கொஞ்சம் சோம்பலா இனிஷியலா எழுந்திருக்கும் போது இருக்கும், அதுக்கப்புறம் ஓரளவு ஃப்ரெஷ் ஆயிடும் சாமி.
ஓரளவுக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்க உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ நீங்க வந்து ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கு எந்திரிச்சு பண்றீங்க, ஒரு தியானமோ இல்லை வந்து ஒரு வேண்டுதலோ பண்றீங்க, உங்களுக்கு என்னென்ன மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் வரும்?
எதுவுமே இருக்காது, அமைதியா இருக்கும், எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க.
7-8 மணிக்கு உங்க வீட்டுல
ஓ, 7 மணிக்கு இல்லை, 7 மணிக்கெல்லாம் எல்லாருமே விழிச்சிருவாங்க, அவங்கவுங்க
விழிப்பு எல்லாமே வந்து நடக்கும்.
வேலையை நடக்கும்
நார்மலா வந்து எல்லாருமே அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, சரிங்களா?
ரொட்டீன்.
ஆனா இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்ற அந்த டைம்ல நம்ம எந்திரிக்கும் போது நம்ம நல்லா வந்து தூங்கியிருப்போம். தூக்கமே வந்து ஒரு பாதி தியானம் தான். ஸோ இப்போ இந்த எந்திரிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய எண்ண அலைகளா இருக்கட்டும் இல்லை மனசா இருக்கட்டும், அமைதி அடைஞ்சு கொஞ்சம் சாந்தமா இருக்கிற நேரத்துல நம்மளுடைய தியான பலன்கள் வந்து கை கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி டைம்ல வந்து நம்மளுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா? பக்கத்துல இல்லை வந்து சத்தம் போடுறதோ அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது இருக்குமா? இந்த உலகமே வந்து, அதாவது நீங்க உங்களை சுத்தி இருக்கிற, நீங்க எந்திரிக்கிற அந்த டைம்ல வந்து உங்களை சுத்தி இருக்கிற எல்லா இயக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும்.
அப்போ அந்த நேரத்துல வந்து நம்ம தியானம் செய்யும் போது என்ன நடக்கும், நம்மளுக்கு மன அமைதின்றது வந்து சீக்கிரமா நடக்கும். மேல வந்து நீங்க ஒரு கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா, இப்ப ஏன் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, இல்ல அதுல வந்து வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா, அப்போ அந்த வேண்டுதலோட பவர் வந்து அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு வந்து மற்ற விஷயத்துக்கு மேல எந்த கான்சென்ட்ரேஷனுமே போகாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அப்போ நம்ம வேண்டுதல்ன்றது வந்து அங்க கரெக்டான சரியான நேரத்துல வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதனாலதான் அந்த நேரத்துல வந்து நம்ம தியான பயிற்சி பண்றது வந்து நம்மளுக்கு பலன் வந்து அதிகமா கொடுக்கும், பலன்கள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ நம்மளுக்கு சுத்தி இருக்கிற உறவுகளா இருக்கட்டும், எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க அந்த நேரத்துல. நம்மளுடைய மனசானது வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த அமைதியில நம்ம பயிற்சி பண்ணும்போது, நம்ம இப்ப இந்த பயிற்சி பண்றதுக்கு முக்கிய காரணமே வந்து நம்ம மனசை வந்து செம்மையாக்கணும், அமைதியா இருந்து அதை வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும், அதை நம்ம அடக்கி ஆளணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து அந்த பயிற்சி பண்றது. அப்ப அந்த நேரத்துல பண்ணும்போது அதோட பலன்கள் வந்து அதிகமா இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வந்து அந்த டைம்ல தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்.
அதனால்தான் மாலை போட்டுக்கிட்டா கூட விடியற் காலையிலே எழுந்து குளிச்சு சாமியெல்லாம் கும்பிட சொல்றாங்க சபரிமலைக்கு.
ஆமா, எல்லாமே வந்து அந்த எண்ணத்தை நோக்கி இருக்கும்.
நம்ம
ஒரே எண்ணத்துல ஒரே பாதையில நீங்க ஒரு நிலையில இருக்கு, நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. நம்ம அதான் சொல்றேனே, நம்ம நீங்க தூங்கி எந்திரிச்ச உடனே நம்மளுக்கு என்ன தோணுது, ஒரு ஃப்ரெஷ் மைண்ட் நம்மளுக்கு இருக்கும். ஒரு 2 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம் அந்த அந்த ஃபீல் தான் வந்து அந்த மெடிடேஷன்ல நம்மளுக்கு வந்து வரணும். அப்ப தன்னிலை மறக்கிறதுக்கு அந்த நேரம் வந்து உகந்த நேரமா இருக்கும்.
சிலர் சொல்லும் போது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் வந்து இறை சக்தி வரும், சித்தர்கள் வருவார்கள், இந்த தேவர்கள் எல்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல அந்த நேரத்துல நீங்க தியானம் பண்ணாக்கா அவங்களோட அருள் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா?
இப்போ நீங்க அது ஏன் சொல்றாங்கன்னா, இப்போ சித்தர்கள் வந்து இந்த டைம்ல தான் இருப்பாங்களா அந்த டைம்ல தான் இருப்பாங்களா அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு தேவையான நேரத்துல அவங்க உதவி செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க எந்த நேரத்துல வேணாலும் வரலாம். இப்போ இந்த சித்தர்களை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம் ஆக்சுவலா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நம்மளோட முதல் கேள்வியே வந்து சித்தர்கள்லாம் இருக்காங்க, பட் நம்ம போய் அவங்கள நம்ம போய் அவங்கள வந்து பிடிக்கிற அந்த ஒரு சக்தி நம்ம கிட்ட இருக்கா யோசிக்க வேண்டிய விஷயம். இவங்க எல்லாருமே இருக்காங்க தான், யாருமே வந்து இல்லைன்றதை நம்ம சொல்ல வரல. முதல்ல நம்மளை வந்து நம்ம மனதை சீர்படுத்தினாதான் அவங்களோட தரிசனங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம மனசை சீர்படுத்தாம அவங்களோட தரிசனங்கள் எதுவுமே கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு டைம்ல நீங்க உலகமே அந்த அந்த டைம்ல வந்து இப்போ நீங்க இருக்கிற டைம்ல எங்க அந்த விடியற் காலை அந்த 3 மணி பிரம்ம முகூர்த்தம் இருக்கும், அந்த டைம்ல வந்து நம்ம என்ன அலைகள் மக்களோட எல்லாருமே வந்து நம்ம தூங்கிட்டு இருப்பாங்க, எல்லாருமே அந்த அளவுக்கு தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ யார் எந்திரிச்சு அந்த வேண்டுதலை வைக்கிறாங்களோ அதுக்கு சக்தி கொஞ்சம் அதிகமாகுதே தவிர வந்து மற்றபடி வந்து சித்தர்கள் நம்மளுக்கு வந்து இவ்வளோ வந்து ஆன்மீகத்துல வந்து இவ்வளோ முன்னேற்றங்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த நேரத்துல வேணாலும் நம்மளுக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க எந்த ரூபத்துல வந்து வேணாலும் எப்ப வேணாலும் உதவி செய்வாங்க. ஸோ அதை பத்தி நம்ம கவலையப்பட தேவையில்லை. நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது என்ன, இந்த நேரத்துல எந்திரிச்சு நம்ம பண்ணும்போது நம்மளோட மனசு அமைதின்றது சீக்கிரமா நடக்கும். ஸோ நீங்க இப்போ வந்து ஒரு 6 மணிக்கோ 7 மணிக்கோ எந்திரிச்சு நம்ம பண்றோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்து நிறைய இருக்கும். டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா அப்போ நீங்க என்னென்ன ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா இது இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க அந்த கவன சிதறல்கள் இருக்கும், நிறைய கவன சிதறல்கள் இருக்கும்.
கவனச்சிதறல் ஏற்படும்.
அந்த கவன சிதறல்கள் இது இருக்கக்கூடாதுன்னா நம்ம வந்து அந்த டைம் எடுத்து தேர்ந்தெடுத்து பண்றதுதான் நல்லது.
இப்போ அந்த விடியற்காலையில அதுதான் அந்த காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச சக்தி அதிகமா வருதுன்றாங்க. ஸோ அதுவும் சித்தர்களும் வேறு வேறு தான் இல்லைங்களா அப்படின்னு
இப்போ நீங்க வந்து பிரபஞ்ச சக்தி,
அவங்களுடைய அருள் கிடைக்கிறது.
இப்போ இந்த பிரபஞ்ச சக்தின்றது வந்து பிரபஞ்சன்றது எல்லாருக்குமே ஒண்ணுதான். நீங்க எல்லாருக்குமே ஒண்ணுதான் நீங்க. ஆனா ஒரு ஒரு சித்தர்களுக்கு ஒவ்வொரு எண்ண அலைகள் இருக்கு. ஆக்சுவலா அந்த அலைவரிசை இருக்கு. அந்த அலைவரிசை நம்ம போகும்போது நம்ம அவங்களோட அந்த டெக்னிக்ஸை நம்மளுக்கு சொல்லி தருவாங்க, இந்த சூட்சமத்தை நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. சரிங்களா? பிரபஞ்சன்றது வந்து என்டையர், அதாவது வந்து அது வந்து எப்படி சொல்றது, அதை நீங்க வந்து சிவத்தன்மை நம்ம சொல்றோம், பிரபஞ்சம்ன்றோம், நிறைய பேர் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அது வந்து யார் எல்லாருக்குமே அது வந்து பறந்து வந்துதான் இருக்கு. இந்த நேரம் தான்றது கிடையவே கிடையாது. நேரம் காலம் இது எல்லாமே வந்து இந்த உலக வாழ்க்கை. நீங்க மேல போனீங்கன்னா எந்த நேரமும் கிடையாது, எந்த காலமும் கிடையாது. எங்க நேரம் காலம் இருக்கும்? நேரம் காலம் எல்லாமே இங்கதான். நம்ம இந்த உலக வாழ்க்கையில இந்த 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 அதாவது நம்ம தியானம் முறையை வந்து எந்த அளவுக்கு வந்து சிறந்த முறையில நம்ம பண்ணணுமோ அதுக்கு அவங்க என்னென்ன வழிகள் நம்ம போட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த வழிகளை நம்ம பயணிக்கிறோம். அவ்வளவுதான். நம்ம வந்து ஆன்மீக முன்னேற்றம் விரைவில் நடக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், கரெக்டுங்களா? அதுக்கு உண்டான பாதைகளை அவங்க வழி வகுத்து கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம போற மாதிரி தான்.
சரி.
இது வந்து இந்த சித்தர்கள் 100% அவங்களா இருக்காங்க. ஆனா நம்மளுடைய எண்ணங்கள் நம்ம எங்க செலுத்தும்? நம்ம இறைவன் அவங்க வந்து ஹெல்ப் பண்றது ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்க அவங்கள பத்தி யோசிக்கவே தேவை. போறோம், நம்ம அவங்க எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்றோம், எனர்ஜியை நமக்குள்ள வச்சுக்கிறோம், அந்த எனர்ஜி மூலியமா நம்ம டிராவல் பண்றோம்.
நீங்களும் சொல்லும்போது தியானம் பண்ணும்போது சித்தர்களுக்குள்ளாம் கனெக்ட் ஆகுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ நான் பண்றேன் அப்படின்னா அந்த மாதிரி கனெக்ஷன் அது மாதிரிலாம் எதுவும் என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு கிடைக்கல. ஆனா அவங்களுக்கு தெரியுங்களா? அவங்களோட அருள் கிடைக்குங்களா?
புரியல சார்.
இப்போ நீங்க தியானத்துல வந்து மேல்நிலையில இருக்கீங்க, நீங்க சித்தர்களுக்குள்ளாம் பேசுறீங்க, கனெக்ட் ஆகுறீங்க, அவங்களுடைய அருள்லாம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்குது. நாங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னும் போது நான் வந்து என்னால சித்தரை பார்க்க முடியல, அவங்க கிட்ட பேச முடியல. பட் அவங்களால நம்மளை பார்க்க முடியுமா? தியானம் பண்றோம் அப்படின்னும் போது அவங்களோட அருள்லாம் கிடைக்குங்களா நமக்கு? நம்மளுடைய அந்த சூட்சம குருன்னு சொல்றோம் இல்லைங்களா, அவங்களாம் நம்மளை நோக்கி வருவாங்களா?
அவங்களுடைய அருள் இருக்கிறதுனாலதான் நம்ம இந்த பாதைக்கே வந்திருக்கோம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.